இதுவாக தான் இருக்கும்ன்றது பார்த்தாலே தெரியுது.
ஆமாம்.
இந்த உழைப்புக்கு பின்னாடி இருந்த ப்ராசஸ் பத்தி சொல்லுங்க.
இப்போ பாண்டியராஜன், இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் நம்ம அடிக்கிறது கொஞ்சம் ஈஸி தான்.
ம்.
ஏன்னா இதை நம்ம ஐடியா கொடுக்க போகிறோம், அடிக்க போகிறாங்க.
ம்.
இது வந்து நான் நம்ம வீட்டில் மிஷின் இருக்குது.
ம்.
இது வந்து நானே ஏன் அளவுக்கு கரெக்டாக அடித்தேன்.
ம்.
இதுக்கு தான் ரொம்ப ரிஸ்க் எடுத்தேன்.
ம்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, சேவல் ரெக்கை இவ்வளோ பெருசாக வந்து சிட்டிக்குள்ளே இருக்காது.
கிராமத்துக்கு போகணுமா?
கிராமத்தில் குப்பை இருக்குல்ல, குப்பை மேடு, குப்பை மேடில் நிறையா கிடக்கும்.
ஆ. ஆ.
போய் உள்ள மண்ணும் குப்பையுமா இருக்கும். அதை பூரா பெருசு பெருசாக எடுக்கணும்.
ம்.
இந்த இவ்வளோ பெருசெல்லாம் சேவல் வந்து அந்த மாதிரி ஊர்லாம் கிடக்கும்.
ம்.
பூரா எடுத்து நல்லா அலசி சோப்பு போட்டு அலசி நல்லா வெயில காய வச்சு இதை ஒன்று ஒன்றா அடித்து, இதுக்கு தான் எனக்கு 1 மாதம் ஆச்சு.
பத்திரமா பாதுகாத்துக்க வேண்டிய விஷயமா இருக்குது.
ஒரு மாதம் இது அந்த படம் வந்த படம் என்னைக்கு அந்த படத்தினுடைய போஸ்ட் வெளியே வந்துச்சோ அப்போவே நீ இதை ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ.
இதை எடுத்து இதை எப்படி நம்ம என்னைக்காவது ஒன்றா நம்ம யூஸ் ஆகும்னு சொல்லி இது இந்த ஈவெண்ட்டில், பெரிய பெரிய ஈவெண்ட்டில் போடுவேன்.
ம்.
ஈவெண்ட்டில் போடும்போது இந்த சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு மனசு அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
கந்தசாமி கெட்டப்பை போட்டு அப்படிங்கும்போது இது நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு நம்மளுக்கு நல்லா இருந்துச்சு.
அதே மாதிரி இந்த கோழியோட அந்த மூக்கு வந்து இதுல பண்ணிருக்கீங்களா?
ஆமாம், இந்த கோழி, ஆமாம் அதே மாதிரி, ஆமாம் அதே மாதிரி செஞ்சேன். அது ஒரு இது ஒரு மெட்டல் மாதிரி, மெட்டல் கிடையாது, பிளாஸ்டிக்கில் அப்படியே அறுத்து கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அறுத்து மாட்டி, இது அந்த படம் எப்போ வந்துச்சு அப்போ செஞ்சது தான் இது, அப்போ செஞ்சது தான்.
பிளாஸ்டிக்ல பண்ணிருக்கீங்க. அதுக்கு ஒரு ரெட் கலர் பெயிண்ட் அடிச்சு. ம். இப்போ வரைக்கும் அதை பாதுகாத்துட்டு இருக்கு.
பந்துஸ்தான் வச்சுருக்கேன். ஆமாம், இது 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 நம்மளுக்கு ஒரு அந்த மக்கள் அவர் பேர் இவர் இருக்கார்ல, ஆ பொக்கிஷம்.
பாதுகாக்கணும் பொக்கிஷம் மாதிரி, பாதுகாத்துக்க வேண்டிய பொக்கிஷம் மாதிரி.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி இது நல்லபடியாக.
ஆமா. ம்.